அப்படின்னா எங்களுடைய 42வது திருமண வாழ்க்கை இன்னைக்கு ஆரம்பிக்கிறது. திருவிசைநல்லூர்ல பிரவீனோட அப்பா வந்திருக்கார். ஸ்ரீ அந்த தினகர் சர்மாவோட சிஷ்யர் பிரவீன் அவர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க, இந்த மாதிரி பார்க்கலாம் கும்பகோணத்தில். அவர் பஞ்சாங்கம் கொண்டு வந்து கொடுத்து அவர் பார்த்தார், அவர் தான் சொன்னார். ஆனால் அவர் சொன்ன தேதி இன்னைக்கு தேதி. நாங்கள் எதுவுமே பேசலை. இது பெரியவா எங்களுக்கு கொடுத்த ஒரு புதுப்படை. உறுதுணையாக இருந்து கொடுக்குறாங்க மாமா. அதனால இந்த திருமீயச்சூர் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போவே ஏப்ரல் 20 புதன்கிழமை நினைக்கிறேன். அன்னைக்கு 2 நாள் ஹோமம் பாராயணம் தான் இருக்குது. வேத பாடசாலை பசங்க போயிடுவா. மூணாவது நாள் நமக்கு அவளுடைய ஆசை என்ன அப்படின்னா உட்கார வச்சு இலை போட்டு சாப்பிட வைக்கணும் அப்படின்றது அவளுடைய ஆசை. அப்படிதான் பண்ணணும்னு இதுல ஒரு உபரி விதமான ஒரு நியூஸும் கிடைச்சிருக்கு. உபரி நியூஸும் ஒன்று கிடைச்சிருக்கு. பட் எந்த அளவுக்கு தெரியல. இப்போ ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்குறோம்னா துட்டு கொடுத்தா கடையில் கொடுக்குறோம், கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாம் நாங்கள் கொடுக்கலாம், செய்யலாம். அது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் அந்த மாமா என்ன நினைக்கிறார் அப்படின்னா, சவுண்ட் வருது பாரு, மகாலட்சுமி பாம்பேல மகாலட்சுமி கட்டின்ற சாரீஸ் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். இதுதான் அவருடைய ஆசை. இப்படி இருக்கு. இதுக்கு எல்லாரும் கை கூடணும் அப்படின்றது நீங்க அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த குரூப்ல ஒவ்வொருத்தரும் இதுக்காக உழைச்சி உழைச்சி உழைச்சி, ஏன்னா இதுக்கு நிறைய உழைக்கணும். இது வெளி இடத்துல பாம்பேல ஒரு பக்கம், திருமீயச்சூர் ஒரு பக்கம், நாங்கள் சென்னையில ஒரு பக்கம், இதை கோஆர்டினேட் பண்ணி நாங்கள் செய்யணும் அப்படின்னா ரொம்ப பிரயத்தனப்படணும். அந்த அளவுக்கு இருக்கு. என்னுடைய நமஸ்காரங்கள் மாமாக்கு. கும்பகோணம்னு ஒரு புக்கு. இது சாதாரண புக்கு இல்லை, பெரிய ஆத்தர்ஸ் எழுதின புக்கு. இந்த ஊர் கோயில்களை பற்றிலாம் இருக்கு. சைனாவில் பிரிண்ட் பண்ணி இது வந்த புக்கு. இது என்னுடைய ஒரு அஃபெக்ஷன். ஆமாம்.